அனைவருக்கும் ஆசீர்வாதம். எம்பெருமானை பிரார்த்தித்து என் உயிரினும் மேலான எம்பெருமானை ஆத்ம பந்துக்களே, சகஸ்ரநாமத்துடைய ஸ்லோகங்களை சொல்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவோடு நடந்துருக்கு. இன்றைக்கி ரெண்டாவது நாள். நேற்று சொன்னது இன்றைக்கி புதுசாக சொல்கிறது. அது நீங்கள் இன்றைக்கி ரெண்டு வாட்டி நாலு வாட்டி சொல்லி பார்த்துக்கணும். அது மாதிரி முன்னாள் சொல்ல இன்றைக்கி சொல்ல சேர்த்து சேர்த்து சொல்லி சொல்லிகிட்டே வாங்கோ. அது நல்லா உங்கள் மனசில் பதிஞ்சு நீங்களே இந்த சிறப்பாக தனியாக சொல்ல முடியும். அப்பேற்பட்ட உகந்த நாமம் சகஸ்ரநாமம். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. நேற்று சொல்லி கொடுத்தது இது சொல்லி இன்னைக்கு பயிற்சி ஆரம்பிக்கும். எஸ்யத் விரத வக்திராத்யா எஸ்யத் விரத வக்திராக்தியா எஸ்யத் விரத வக்திராக்தியா பாரிஷத்யா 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 பரஷதம் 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 விக்னம் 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 நிக்னந்தி சததம் நிக்னந்தி சததம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் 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 தமாஸ்ரயே தமாஸ்ரயே தமாஸ்ரயே. யஸ்யத் விரதவக்த்ராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. யஸ்யத் விரதவக்த்ராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. யஸ்யத் விரதவக்த்ராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. நேற்று சேர்த்து சொல்ல நீங்கள் இப்போ சொல்லிட்டு வாங்கோ. ஓம் சுக்லாம் பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்யத் விரதவக்த்ராக்த்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. ரெண்டாம் நாள் பகவான் முன்னிட்டு உங்களை ஆதரவோடு நடந்துருக்கு. நேற்று ஒரு வாட்டி சொல்லிவிட்டு இன்றைக்கி சொல்லிக்கிட்டு மூணு மூணு வாட்டி சொல்லுவாங்க சொன்ன மாதிரியே. அது மாதிரி முதல்ல இந்த திரும்பி மூணு வாட்டி சொல்லிட்டு விட்ருங்க. திருப்பியும் நாளைக்கு இந்த மாதிரி தொடர்ந்து முன்னாள் சொல்கிற இன்றைக்கி சொல்கிற மற்ற நாள் அன்றைக்கி சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே வாங்கோ. சஹஸ்ரநாமம் பாராயணம் ஈஸியாக மனசில் படிஞ்சு நல்லா சொல்ல. அது மாதிரி மனசு எண்ணம் புத்தி எல்லாமே தூய்மையாகும். சிரசு முதல் பாதம் வரை தெய்வத்தோட வைப்ரேஷன் பார்க்கலாம். இது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. எல்லோரும் எம்பெருமானின் தாளினை பற்றி நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு பிரதோஷ நேரத்தில் நரசிம்மனை வழிபடுவோம். ஜெய ஜெய நரசிம்மா, ஜெய ஜெய நரசிம்மா, ஜெய ஜெய நரசிம்மா.